இப்போ என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசி கும்ப லக்னத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக இந்த கும்ப ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியாதிபனே சனி தாங்க. ஸோ வந்து பாருங்கள், இவங்க நல்லா உழைப்பாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க்னால டெவலப் ஆவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நியாயமானவங்களாகவே இருப்பாங்க, ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. பெருசாக வந்து மற்றவங்க காசை வந்து அபகரிக்கிறது, மற்றவங்க சொத்துக்காக ஆசைப்படுறது, மற்றவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து இவங்க யோசிக்க கூட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினோட பிளானட்ரி பொசிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துடலாம். அப்புறமா அதனோட பலன் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட் விஷயம் வந்து பாருங்கள், இந்த கும்பத்துக்கு வந்து பாருங்கள் நாலுல குருவும் செவ்வாயும் இருக்காங்க. நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவம், ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரனோட பார்வை இருக்குது. புதனோட சுக்கிரனோட பார்வை இருக்கிறதும் ஏழாம் பாவத்தில் இருக்கிறது ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பினஸை கொண்டு வரும் அப்படின்றத தான் நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருக்க தான் செய்யும். இந்த பிளானட்ரி பொசிஷன் நல்லா இருக்குங்க, பயப்பட வேண்டாம். ஆன் the whole இந்த ஆகஸ்ட் மாதம் இவங்களுக்கு இந்த கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு இந்த ரெண்டு விஷயந்தான் சொல்லியிருக்கேன். சனியினோட அதாவது சனியினோட பார்வையும் விழுது. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்களான்னா, ஓகே பரவாயில்ல, நூறு மார்க் கொடுக்க முடியாது, ஓகே ஃபிஃப்டி மார்க்ஸ் கொடுக்கலாம் அந்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லலாம். எதில் பரவாயில்லை, எது நல்லா இருக்குது, ஆன் the whole எல்லாமே பரவாயில்லை, பயப்பட வேண்டாம், ஐயோ அப்படின்னு நெஞ்சில் கை வச்சு உட்கார வேண்டியதில்லை, பரவாயில்லை ஓடிடும். அப்போ இது எது இதில் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாப் அண்ட் கேரி, அதாவது ஜாபு, ப்ரொஃபஷனு, பிஸ்னஸ்ஸு, கேரியர், இது எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஸ் it is அப்படியே விட்டுருங்க. ஆல்ரெடி ஒரு ஜாப் பண்ணிட்டுருக்கீங்க, ஆஸ் it is அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஏதோ ஒரு சிறு தொழில் செய்கிறீங்க, கைத்தொழில் செய்கிறீங்க, என்ன செஞ்சாலுங்க அதை அப்படியே விடணும். நான் பெருசாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறேன் அப்படின்றது வேண்டாம். ரீசன் என்ன அப்படின்னா, சனி ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. ஸோ பெருசாக வந்து நம்ம பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றது வேண்டாம். ஸோ எங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருசாக வந்து யோசிக்கிறது வேண்டாம், ஓகேங்களா? தொழில் தொழிலில் பெருசாக முன்னேற்றம், நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன், டெவலப் பண்ணுவேன், லோன் வாங்குவேன், பெருசாக வந்து நான் வந்து நாலஞ்சு இடத்துல ஃப்ரான்சைஸ் வாங்குவேன், நாலஞ்சு பிரான்ச் போடுவேன், அதெல்லாம் வேண்டாம். ஆல்ரெடி நான் ஒரு கைத்தொழில் செஞ்சுட்டு இருக்கேன் செஞ்சுட்டு இருக்கேன் ஆல்ரெடி நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன் செஞ்சு அப்படியே ஓடணும். எது எது எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி இருக்கோ அது அது அப்படி எப்படி அந்தந்த இடத்துல அந்தந்த மாதிரியே விட்டுருங்க தொழிலை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அது பீஸ்ஃபுல்லாக ஓடும். தொழில் செய்கிற இடத்துல நிறைய கான்ஃப்ளிக்ஸ்லாம் இருந்துட்டு வந்துடுச்சு பார்த்தீங்களா? அதாவது சக ஊழியர்கள்ட்ட பிரச்சனை, ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட, நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், நம்மளுக்கு மேல் அதிகாரிகள் கிட்ட வாக்குவாதம், பிரச்சனை அதெல்லாம் பீஸ்ஃபுல்லாக போகும். மேல் அதிகாரிகள்லாம் ஓகேப்பா விடு, அவன் நல்லா வேலை செய்கிறான், அவனை போய் இன்னத்துக்கு நம்ம சே தேவையில்லாமல் குத்திக்கின்னு குடஞ்சிக்கின்னு அப்படின்னு அவன் விட்டுருவான். சக ஃப்ரெண்ட்ஸு நல்ல முன்னாடி, இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்கள் கூட பழகுவாங்க, பின்னாடி போய் உங்களுக்கே பெருசாக ட்ராப் வைப்பாங்க, ஆப்பு வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டுக்க மாட்டாங்க. விடு, அவன் பெருசாக ஆப்பு வச்சாலும் அவன் மீண்டும் மீண்டும் வந்துடுறான். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்றவங்க கும்பம், நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்துடுறான், இவனுக்கு போய் நம்ம என்னத்துக்கு பெருசாக ஆப்பு வச்சுக்கணும், விடு, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம், அவன் பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பீஸ்ஃபுல்னஸ், ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். பிஸ்னஸ் வழி ஓகே, தொழில் ரீதியாக ஓகே, வருமான ரீதியாக ஓகே, இதெல்லாம் ஓகே. அதுக்கடுத்து ஃபேமிலி. ஃபேமிலின்னு பார்க்கும்போது சனி பகவான் எப்படி நம்மளுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார்? நம்ம வீட்டில் இருக்கவங்களே தான் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. ஃபேமிலி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சண்டைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இது வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தான் முட்டாள்தனம். சக்கரை பொங்கலே சாப்பிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. சக்கரை பொங்கல் சாப்பிட்ணும், புளியோதரை சாப்பிட்ணும், பொங்கல் சாப்பிட்ணும், இப்படி எல்லா சுவையும் கலந்து தானே சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படின்னா லைஃப் நல்லா இருக்காது, வெறுத்து போயிடும், சலிச்சு போயிடும். ஸோ நம்மளுக்கு நிறைய கஷ்டங்களும் இன்னல்களும் துன்பங்களும் சேலஞ்சஸும் வரும்போது தான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும். நம்ம யார் அப்படின்றத நம்ம காமிக்க முடியும் மற்றவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யார், உங்களோட திறமை என்ன, உங்களோட புத்திசாலித்தனம் என்ன, நீங்கள் எதை எதை எப்படி எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு காமிக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சேலஞ்சஸை நிறைய ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த சேலஞ்சஸ்லாம் நீங்கள் யார் அப்படின்றத மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி காலகட்டம் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஸோ ஃபேமிலியில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், நிறையத்தை நீங்கள் ஓவர் கம் பண்ண வேண்டிய நிலைமை வரும், நிறையத்தை சமாளிக்க வேண்டிய நிலைமை வரும். பயந்து ஓடாதீங்க, சமாளிங்க, உங்களால் முடியும். ஸோ அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ரொம்ப நாள் ஆச்சுங்க வரன் தேடிட்டுருக்கோம், வரன் கிடைக்க மாட்டேங்குது. பொதுவாக இந்த ஜென்ம சனி, ஏழு நாட்டு சனி, இந்த கண்டக சனி, அதாவது சனியில் பல விதமாக சொல்லுவாங்க. ரெண்டரை வருஷம், நடு ரெண்டரை வருஷம், கடைசி ரெண்டரை வருஷம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் வந்து கல்யாணம்லாம் வராதாங்க, குழந்தைலாம் கூடாதாங்க அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. விரையம் நிறைய வரும், கல்யாணம் நடக்கும். ஏன்னா சனி பகவான் எப்படி வந்து நம்மளுக்கு இடைஞ்சலை கொடுக்க முடியும், இடையூறுகளை கொடுக்க முடியும்? புதுசாக ஒரு சந்தம் அப்படின்றத நம்ம வாழ்க்கையில் திணிப்பார், திணிச்சு தான் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ அதனால் நடக்காதா, கல்யாணன்றது ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லையா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வரன்லாம் வந்து அமையறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பொதுவாக ஏழு நாட்டு சனியிலே வராதா, அஷ்டம சனியிலே வராதா, அதுக்கு தான் நான் அந்த பதில் சொன்னேன். இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஸோ பெருசாக நம்ம தேட வேண்டாம். கூடி வர மாதிரி இருக்குன்னா கூட அது உபயமாக இருக்காது, உபகாரமாக இருக்காது, உபத்திரமாக இருக்க பார்க்கும். அதனால் முடிவு பண்ண வேண்டாம், ஒரு மாதம் விட்டுட்டு முடிவு பண்ணுங்க. இதை தான் நான் இங்கே சொல்ல வரேன், சரிங்களா?
ஓகே, ரிலேஷன்ஷிப்ஸ் நான் ஆல்ரெடி மூணு வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேங்க, லவ்லேயே இருக்கும். நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு நாங்கள் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணலான்னு பார்க்குறோம். இந்த மாதமும் விட்டுருங்க, அதே லவ்லேயே இருங்க. அடுத்த மாதமாக நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம். அதை வந்து லைஃப் பார்ட்னராக கொண்டு வரணும் அப்படின்றது யோசிக்க வேண்டாம். இந்த மாதம் அதை அப்படியே விடுங்க. பெருசாக ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது வேண்டாம். நாங்கள் வந்து நிறைய ஃப்யூச்சர் பிளான்லாம் பண்ணியிருக்கோங்க, ஃப்யூச்சர் பிளான்ஸ்க்கெலாம் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படி எல்லாம் வேண்டாம். எல்லாம் பிளான் பண்ணி வைங்க. இந்த மாதம் விட்டு அடுத்த மாதம் எல்லாமே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபேமிலி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா சின்ன சின்ன ஹாப்பினஸும் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனோட பார்வை அது வந்து கொஞ்சம் ஹாப்பினஸை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொண்டு வரும். நேற்று நல்லா அழுதம்பா, இன்றைக்கி நல்லா சிரிக்கிறப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அண்ட் மைனஸ் சேர்ந்து இருக்கிற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸு. ஸ்டூடெண்ட்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பிளான் போடுவீங்க. நான் அது பண்ணணும், இது பண்ணணும், இது இது முடிக்கணும், அது முடிக்கணும், இந்த எக்ஸாம்ஸ் எழுதணும், அந்த எக்ஸாம்ஸ் எழுதணும், எல்லாத்தையும் ப்ராப்பகேட் பண்ணக்கூடிய காலகட்டம். பிளான் போடுறது பிரகாரமே நீங்கள் செய்வீங்க, கவலை கவலைப்பட வேண்டாம், செயல்படுத்துவீங்க. உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஹார்ட் ஒர்க் போடுங்க. Hard work never fails. ஓகேங்களா? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு என்னைக்கோ திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம படிச்சிருப்போம், அதை மனசில் வைக்கவே மாட்டோம். மனசில் வச்சு செயல்படுங்க, எல்லாமே சக்ஸஸ். ஓகேங்களா? இவங்களுக்கு என்ன, இவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க, இவங்க படிச்சுட்டாங்க, டாக்டர் ஆகிட்டாங்க, அதனால நம்மள சொல்கிறாங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. நாங்களும் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படித்து தான் டாக்டர் ஆனோம். ஸோ அதனால் அதை நீங்கள் ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கர மென்டல் ப்ரெஷர். எப்படா இந்த ஜென்ம சனி முடியும், எப்படா இந்த ராகு கேது பயிற்சி வந்து மாறும், புதுசாக ராகு கேது பயிற்சி எப்போ தான் வரப்போகுது, இந்த சனி எப்போ தான் மாறப்போகுது, இப்படி பயங்கர ஒரு மனசில் ஒரு போராட்டத்தோடவே நீங்கள் இருக்கீங்க. அது அது அப்பப்போ அந்த அதுக்கான நேரம் வரும்போது அது அது மாறும். ஓகேங்களா? நம்ம பெருசாக டென்ஷன் ஆகி எதையும் மாற்றிட முடியாது. நம்ம என்ன ராகு கேதியை தூக்கி பயிற்சி பண்ணிட வைக்க முடியுமா? இல்லை சனியை தான் வந்து ஜென்ம சனியை ஓடிப்போன்னு துரத்தி விட்டுற முடியுமா? முடியாது இல்லை. அது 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 அதுக்கான நேரம் வரும்போது மாறும். நம்ம பெருசாக டென்ஷன் ஆகி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு ஐயையோ முடியலையே அப்படின்னு அழுது என்ன பண்ண முடியும்? அழுது புலம்பி என்ன பண்ணாலும் உருண்டு உருண்டு பிறண்டா கூட நம்மளுக்கு என்ன ஒட்டணும்னு இருக்கோ அந்த மாதிரி தான் ஒட்டும், அதுதான் ஒட்டும். ஸோ இதை பெருசாக வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இதுவும் கடந்து போகும். எப்பயுமே இங்கே நான் லைஃப்பில் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பர்சமிஸ்ட்டாக இருக்காதிங்க. எதுவுமே நம்மளால் முடியாது, நம்ம இதுக்கு லாக்கி இல்லை, நம்மளால் இது செய்ய முடியாது, நம்ம இதுக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படின்னு உங்களோட தகுதியும் உங்களோட சாமர்த்தியத்தையும் நீங்களே குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. எல்லாரோட மூளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவு தான். எல்லாரோட மூளையில் இருக்க சல்சேன் கைரி வந்து ஒன்று தான். அதாவது அந்த ஞாபக திறன் எல்லாருக்கும் ஒன்று தான். இருந்தாலும் ஏன் சிலர் வந்து அதி மேதாவியாக அதி புத்திசாலியாக இருக்காங்க, சிலர் மக்கா இருக்காங்க? காரணம் என்னென்னா நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கிறது தான். எயின்ஸ்டன் சொல்லியிருப்பார், a genius is nothing, one percent intelligent, ninety nine percent hard work. நம்ம அதி மேதாவி அதி புத்திசாலி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் யார்? அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடங்கு புத்திசாலித்தனம் தான் இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் வந்து பார்த்திங்கன்னா கடினமான உழைப்பு இருக்குது. ஸோ யாருக்கு கடினமான உழைப்பு இருந்தாலும் உங்கள் அதி மேதாவியாக அதி புத்திசாலியாக தெரிவாங்க. ஸோ நீங்கள் கடினமாக உழைங்க, பெருசாக வந்து எதுவும் யோசிக்க வேண்டாம், எல்லாம் கடந்து போயிடும், எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு பாசிட்டிவாக பாசிட்டிவாக நினைங்க. வாழ்க்கை பாசிட்டிவாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நம்ம எப்பயுமே பேசும்போது கூட கெட்டதாக பேசக்கூடாது, அவச்சொல் பேசக்கூடாது, இல்லைன்னு பேசக்கூடாது, ஐயோ நீ எங்கடா உருப்படுவ அப்படின்னு பிள்ளைங்களை திட்டக்கூடாது, நீ எல்லாம் பண்ணி மேய்க்க தான் லாக்கி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. என் பையன் நாளைக்கு பெரிய ஆளாவா, என் பையன் நாளைக்கு சுப்பீரியர் இருப்பான், என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு மாதிரி உலகத்துலேயே யாரும் கிடையாது, என் பொண்ணு நாளைக்கு இன்னைக்கு இப்படி இருந்தாலும் நாளைக்கு சூப்பராக திருந்திடுவா அப்படின்ற மாதிரி நினைங்க நினைங்க சொல்லுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ததாஸ்து தேவதை அப்படின்னு ஒருத்தி இருப்பாள். நம்ம எது சொன்னாலும் தத்தாஸ்து தத்தாஸ்துன்னு சொல்லியிருப்பா. அப்படின்னா என்னன்னு கேட்டால் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாள். நம்ம எது சொன்னாலும் நீ வந்து பண்ணி மேய்க்க தான் லாக்கின்னா அப்படியே ஆகட்டும் அவள் சொல்லுவாள். நம்ம அப்படியே ஆகட்டும்னா நடக்காமல் போயிடும், ஆனால் அவள் சொன்னால் நடக்கும். ஸோ எப்பயுமே வீட்டில் நல்ல வார்த்தையாக பேசுங்க, நல்லது நடக்கும் நம்புங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும், இதுவும் கடந்து போகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கும்ப ராசி கும்ப லக்ன அன்பர்கள் பயப்பட வேண்டியதில்லை, நார்மலாக இருக்குது, ஆவரேஜாக இருக்குது. மைண்டை மட்டும் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, இறை வழிபாட்டில் ஈடுபடுங்க, தீய சொல்களை பேசாதீங்க. வாழ்த்துக்கள்.
கும்பராசிக்காரங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல கும்பராசியில உங்க ராசியிலேயே உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காருங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், நாலுல செவ்வாய் குரு சேர்க்கை, அஞ்சுல சந்திரன், ஆறாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் புதன், எட்டாம் இடத்துல வந்து கேது இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புங்க. இதன்படிதான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் வக்ரம் பெறது கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் பார்வை இருக்கு. இது ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது தான் உங்களோட சிறப்பே. இது இந்த சனி வக்ரமாக இருக்க சமயத்தினால அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம தவிர்த்துக்கிறத உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவையும் கலந்து ஆலோசிச்சு உங்களுடைய இப்போ எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலை சம்மந்தப்பட்டு உங்களுக்குன்னு ஒரு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு நான் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த உங்களோட தொழிலே ஆகட்டும் உங்கள் வேலையிலே ஆகட்டும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி புதன் உங்கள் ராசியை பார்க்கறனால குலதெய்வத்தோட அருள் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அப்போ நிறைய பிரச்சனைகள்லேருந்து இந்த மாதம் வெளியே வருவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரெண்டுல ராகு இருக்கு, ரெண்டாம் அதிபதி குரு நாலுல இருக்காரு. அப்போ நீங்க ரெண்டுல ராகு இருக்கிறனால பேசுகிற வார்த்தைகள்ல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போய் பிரச்சனைகளை மாட்டிக்காம இருக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு நான்காம் இடத்தில். அப்ப சொத்துக்கள் மூலியமாக பண வரவு, இல்லை பணம் செலவு பண்ணி சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி சொந்தங்க கிட்ட பேசும்போது, அவங்க உறவினர்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. அதே மாதிரி மூணாம் அதிபதி செவ்வாய் நாலுல இருக்காரு. அந்த மூன்றாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்க்குறாருங்க. அப்ப பேச்சுலேயும் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாகட்டும் எல்லாமே கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி சுக்கிரன் ஏழில், அதே மாதிரி நாலில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு இருக்கிற சேர்க்கை உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா நிலத்தின் மூலியமாக நன்மை நடக்குங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்ட செவ்வாய் குரு சேர்க்கை நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ கட்டாயம் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட உங்களோட கனவு இல்லம் உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் தீரக்கூடிய ஒரு யோகம். உங்கள் சொந்த ஊரில் ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம், பாதியில் கட்டி முடித்த வீடு முழுசாக கட்டி முடிக்கலன்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அதை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. செவ்வாய் குரு இணைவு உங்களுக்கு அங்கேருந்து பத்தாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி புதன் ஏழாம் இடத்துல வக்ரம் பெறாருங்க. நீண்ட நாட்களாக குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இப்போ குலதெய்வம் தெரியறதுக்கான வாய்ப்புகள்ங்க. காதல் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இவ்வளோ நாளாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்திருக்கும், இல்லை குழந்தை கிடைச்சி உங்களுக்கு நிலைக்காம போயிருந்திருக்கும். அப்படின்னு இருக்கவங்களுக்கு எதிர்பாராமல் இந்த மாதம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல காலமாக இந்த காலம் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் அதிபதி சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோக ரீதியாக அடிக்கடி பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்காருங்க. உங்களோட மனைவியோட ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவியை விட்டு கொடுத்து போகிறது, தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. இந்த மாதிரி குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி அமைதியாக இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களை யாரும் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்து எட்டுல கேது இருக்காருங்க. எட்டுல கேது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைனாலும் குரு வந்து அந்த இடத்த பார்க்கறனால நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுவீங்க. தான தர்மங்கள் பண்றதும் உங்களுக்கு இந்த மாதம் சு சிறப்பான ஒரு மாதமாக மாற்றி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருங்க. அதனால வாழ்க்கை துணையோட வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. பத்தாம் அதிபதி நாளில் குருவோட சேர்ந்து பத்தை பார்க்கறனால தொழில் அட்டகாசமா இருக்குங்க. தொழிலுக்காக நீங்க நிலம் வாங்கக்கூடிய யோகம், இல்லை ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் சுய ஜாதகமும் உங்களுக்கு வலுவாக இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் உங்களுக்கு தொழில் விரிவாக்கத்திற்காக நிலம் வாங்குறதாகட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதாகட்டும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி நாலுல இருக்காருங்க. இது தாயின் மூலியமாக பணவரவு, பயணங்களால நன்மை, அம்மாவழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் நல்லா இருக்குங்க. சுகஸ்தானாதிபதி வலுப்பெறும் போது, அதுவும் பதினோராம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது நல்ல பணவரவு மூலியமாக நீங்க நல்ல ஜாலியா இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்து பன்னெண்டாம் இடத்தை குரு சனி பார்க்கறனாலங்க அரசாங்கத்தினால நன்மை, அப்பா அம்மாவால நன்மை உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவை கூட்டு போய் ஒரு ஃபுல் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இந்த மாதம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு வரும். மருத்துவ செலவு, நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கான விஷயங்களை, நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிடும் போது மருத்துவ செலவை நீங்கள் குறைச்சிக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுங்க. இந்த மாதம் இன்னும் நீங்கள் வந்து சூப்பரான மாதமாக மாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முருகன் வழிபாடும் துவரை தானமும் குரு பகவான் வழிபாடும் கொண்டக்கடலை தானம் பண்ணுறதும் மிகச் சிறப்புங்க.